Hi hello welcome welcome to Painthamizh T N P S C Academy. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஐஎன்எம் அண்ட் யூனிட் எயிட்டில் நமக்கு வந்து தலைவர்கள் ரிலேட்டடாக வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு நியூ சிலபஸ் படி நம்ம குரூப் ஒன் எடுத்துக்கிட்டோம்னாலுமே வந்து இப்போ யூனிட் எயிட் அந்த மாதிரிலாம் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்களா, ஃபார்ட்டி கொஷின்ஸ் இதில் குரூப் ஒனில். இதே வந்து நமக்கு குரூப் டூ ஏ ப்ரிலிம்ஸ் எல்லாம் வந்து நமக்கு குரூப் ஃபோர்லலாம் வந்து இந்த யூனிட் எயிட் ரிலேட்டடாக எத்தனை கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா டுவெண்ட்டி கொஷின்ஸ். இதே நமக்கு ஐஎன்எம் ரிலேட்டடாகவும் ஓல்டு ஹிஸ்ட்ரியும் சேர்ந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா டென் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதில் காமராஜரை ரிலேட்டடாக நமக்கு ஒரு கொஷின்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம காமராஜரை வந்து என்ன சொல்லுவோம், கர்ம வீரர், அதுக்கப்புறமா என்னது கருப்பு காந்தி, ஓகேங்களா, ஏழை பங்காளர், இப்படின்னா அவர் வந்து சிறப்புகள் வந்து நிறைய சொல்லலாம். இவருடைய எங்கே இவர் வந்து பிறந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து விருதுப்பட்டி விருதுநகர் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து இவர் வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அன்னைக்கு வந்து பிறந்திருக்காரு. இந்த ஜூலை பதினைந்து நம்ம என்ன நாளாக கொண்டாடிட்டு வருகிறோம்னா, கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு வருகிறோம். இவருடைய பெற்றோர் பெயரை வந்து என்னன்னு பார்த்தோம்னா குமாரசாமி சிவகாமி அம்மாள். ஓகேங்களா? இவங்க குலதெய்வமான அந்த காமாட்சியின் பெயரே வந்து என்ன பண்ணாங்க, முதல்ல சூட்டினாங்க. தாயார் சிவகாமி அம்மையார் மட்டுமே அவரை என்னன்னு சொன்னாங்க, ராஜா என்று அழைத்து வந்தார். நாளடைவில் அந்த காமாட்சி என்ற பெயர் மாறி காமராசு அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த காமராஜனுடைய அரசியல் குரு யாருன்னு பார்த்தோம்னா சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? காமராசனுடைய அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. தனது பதினாறாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் அப்போ என்னது இந்த ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை அதெல்லாம் நடைபெற்றுட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் வந்து இவர் என்ன ஆகிறாரு, காங்கிரஸினுடைய உறுப்பினர் ஆகிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மதுரையில் முதன் முதலாக என்ன பண்ணுறாரு, காந்தியை சந்திக்கிறார். அதே மாதிரி காந்தியும் வந்து எப்போ அந்த உடையை மாற்றின இடம் எங்கன்னு பார்த்தோம்னா மதுரை வந்தபோது தான் என்ன பண்ணியிருப்பாரு, அவருடைய அந்த விவசாயிகள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க, அல்லல் பட்டு இருக்காங்க, நாம் மட்டும் இந்த மாதிரி என்னது முழு சட்டையும் ஓகேங்களா முழு பேண்ட்டும் அணிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து தான் அவர் என்ன பண்ணார், அவருடைய உடையவே அவர் வந்து மா மாற்றிக்கிட்டார். அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமை இயக்கத்திலும் இவர் என்ன பண்ணார், பங்கேற்றார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நேரு தலைமையில் இந்திய குடியரசு காங்கிரஸ் என்ற பெயரில் மாநாடு ஒன்றை நடத்தி புகழ் பெற்றார். யாருடைய தலைமையில்? நேரு தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்திய குடியரசு காங்கிரஸ் அப்படிங்கிற பெயரில் ஒரு மாநாடு நடத்தி என்ன பண்ணாங்க, புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து என்னது ராஜாஜி தலைமையில் வந்து நமக்கு உப்பு சத்தியாகிரகம் வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில். இதே வந்து தண்டியில் வந்து காந்தி பண்ணியிருப்பார். இதே தமிழ்நாட்டில் வந்து யார் பண்ணியிருப்பாங்கன்னா ராஜாஜி பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் அதில் எத்தனை பேர் பங்கேற்றிருப்பாங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்க செலக்ட் பண்ணி என்னது நூறு பேர் அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதால் கைது செய்யப்பட்டு கல்கத்தா அலிபூர், அதாவது பெல்லாரி சிறையில் வந்து இவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அடைச்சிட்டாங்க. அதே மாதிரி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அப்போ இவர் வந்து என்னது பம்பாயிலேருந்து ஊருக்கு திரும்பி கொண்டிருந்தார். அப்போ காமராஜர் வந்து காவல்துறையினுடைய கண்ணில் படாமல் என்ன பண்ணிட்டாரு, அரக்கோணத்திலே வந்து இறங்கிவிட்டார். ஓகேங்களா? தலைமறைவாக இருந்து மக்களை திரட்டும் பணியை இவர் வந்து மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இவர் வந்து இருந்திருக்காரு. சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி பதவி விலகியதை தொடர்ந்து எப்போ அவர் பதவி விலகியிருப்பார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் அவர் முதலமைச்சர் இருந்திருப்பார். ஐம்பத்தி நாலு அவர் வந்து பதவி விலகினை தொடர்ந்து நமக்கு வந்து கு காமராஜர் அவர்கள் வந்து என்னது முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணில் முதல்வராக இவர் என்ன பண்ணார், பதவி ஏற்றார். இவர் குல முதலமைச்சராக பதவி ஏற்றதுக்கப்புறம் குலக்கல்வி திட்டத்தை வந்து ஒழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏழை மாணவர்களுக்கு வந்து இவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்திருப்பார், மதிய உணவு திட்டத்தை. இந்த மதிய உணவு திட்டம் தான் எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணாங்க, சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டது. இப்போ மதிய உணவு திட்டம் முதன் முதலாக அது எங்கே தொடங்கி வைத்தார், பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் வந்து இவர் வந்து தொடங்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒன்றாம் வகுப்பு முதல் பள்ளி இறுதி வகுப்பு வரை இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. இவருடைய காலகட்டத்தில் ஐம்பத்தி ஆறில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒன்று முதல் இறுதி வகுப்பு வரை இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. இலவச சீருடை வழங்கும் திட்டத்தையும் இவர் வந்து நடைமுறைப்படுத்தினார். அதே மாதிரி இவர் வந்து மூன்று முறை தமிழக முதல்வராக இருந்தார். ஏன்னா எப்போனா ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும், திரும்ப அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி மூணு, அதுக்கப்புறமா என்னது காங்கிரஸ் னுடைய வளர்ச்சிக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, அவருடைய பதவியை வந்து துறந்திருப்பார். ஒன்பது ஆண்டுகள் வந்து தமிழக முதல்வராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கே திட்டம், ஓகேங்களா? அந்த கே திட்டம் என எனப்படும் தனது திட்டத்தை கொண்டு வந்து கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவி விலகி கட்சி பணியாற்ற வேண்டும் அப்படின்ற கூறினார். ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பதவியிலிருந்து விலகி முதல்வர் பொறுப்பினை யார்கிட்ட கொடுத்தார், பக்தவச்சலத்திடம் ஒப்படைத்துவிட்டு கட்சி பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புவனேஸ்வர் மாநாட்டில் இவர் வந்து என்ன ஆயிட்டாரு, அகில இந்திய காங்கிரஸ் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புவனேஸ்வர் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஏழில் பிரதமர் நேரு இருந்ததும் அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கினார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஏழு நேரு இறந்ததும் லால் பகதூர் சாஸ்திரியை இவர் வந்து பிரதமராக்கினார். இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம் அப்படிங்கிறது அந்த கர்ம வீரர் காமராஜரோட வேதவாக்காக இருந்தது. பத்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லால் ப அறுபத்தி நாலில் நேரு இருந்துட்டார், அறுபத்தி ஆறில் லால் பகதூர் சாஸ்திரியும் இருந்ததும் இந்திரா காந்தியை பிரதமாக்கினார். அதனால் இவரை வந்து என்ன சொல்லுவாங்க, தலைவர்களை உருவாக்குபவர், கிங் மேக்கர். இதனை காமராஜர் கிங் மேக்கர். ஓகேங்களா? இந்த காரணத்துக்காக தான் அவர் என்ன சொன்னாங்க, கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்ட தலைவரை உருவாக்குபவர் அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் தோல்வியடைந்தார். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியும் இவர் என்ன பண்ணார், ராஜினாமா செய்துட்டார். ஓகேங்களா? Okay, thank you. இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்யவும்.